ஏடிஎம் மிஷின் எங்கே இருக்குது? எங்கே இருக்குது? ஐ, இந்தா இருக்குது. இங்கே ஒன்று இருக்குது. இது வேலை செய்யலை. ஸோ இங்கே ஒன்று இருக்குது. அதில் ஆள் உள்ளே போயிருக்காங்க. வெயிட் பண்ணி நம்ம பணம் எடுத்துகிட்டு போவோம். இப்போ வந்து பணம் வருது. எவ்வளோ வருதுன்னு பாருங்கள். நம்ம அக்கௌண்ட்டில் இவ்வளோ தான் இருக்கே. மீதி எல்லாம் ஜீரோ ஜீரோன்னு காட்டுது. ஒரே தாள். ஏடிஎம் கார்டை எடுத்துகிட்டு கிளம்பலாம். மரத்துக்கடையெல்லாம் நல்லா ஜிலு ஜில்லுன்னு காற்றடிக்குது. பஸ் ஸ்டாண்ட் வர்றதெல்லாம் பெருசு கிடையாது. ஆனால் அந்த ஒரு ஏடிஎம் கார்டு மிஷினை தேடி அலையணுமே, அதுதான் பெரிய விஷயம். சரி, வந்தாச்சு, பணம் எடுத்தாச்சு. இனி நம்ம வந்து தர்ணிஸுக்கு தியாவுக்கும் ஏதாவது வாங்கி கொடுத்துட்டு அப்படியே வந்து பஸ் ஏற வேண்டியதான். எடுத்தாச்சு.
மண்டை அப்படியே காக்கா போட்டு வச்சுக்காங்க.
சண்டை போடாதீங்க, சண்டை போடக்கூடாது, உட்காருங்க ரெண்டு பேரும். என்னடா வேணும்? என்ன வேணுமா? என்ன வேணுவா? முறுக்கு, பிஸ்கெட்டு. வீல்ஸ் எவ்வளோ? வீல் சிப்ஸ் எவ்வளோ? கொடுங்க. ஓகேவா? உனக்கு பாப்பா, உனக்கு என்ன வாங்கிக்கிறேன்?
என்னது வீழ்ச்சி?
வீல் சிப்ஸு ஒன்று கொடுங்க.
வீழ்ச்சிக்கா?
ஆமாம், ஒன்று வாங்கி ஷேர் பண்ணிக்கலாம். அடுத்து இன்னொன்று வேறு யாராவது ஒன்று வாங்குங்க. இந்தா,
இதா
இதான் வீல் சிப்ஸு. இதான் சக்கரை சக்கரமாக இருக்குது. வீல்னா சக்கரம். சாக்லேட் வேணாம், பல்லு வலி வரும், மாத்திரை இல்லை. ஏதாவது கேக்கு வாங்கிக்கோ.
வேணும் எனக்கு.
இந்த முறுக்கு எவ்வளோ?
அம்மா, சாக்லேட் வேணும்.
சாக்லேட் வேணாம், இனிப்பே வேணாம். இந்த கேக்கு என்ன வேணும்?
பித்துக்கட்டு.
இந்தாங்க 45 ரூபாய் போக மீதி. கேக்கும் வீல் சிப்ஸும் லிட்டில் ஆட்டும் வாங்கியாச்சு. இப்போ வந்து காஃபி குடிக்கிறோம்.
ஆய் அம்மா தண்ணி
அவ தண்ணி குடிக்கிறா, இவன் சும்மா உட்கார்ந்துருக்கான்.
மூடிய கையில கடத்துல சுட்டு விட்டாங்க.
அறந்தாங்கி கிட்ட வரப்போறோம், அறந்தாங்கி கிட்ட வரப்போறோம். பாப்பா இப்போ வந்து அறந்தாங்கி பஸ் ஸ்டாண்ட் வந்து இறங்கிட்டோம். இப்போ நான் போயிட்டு கை எப்படி பாப்பா? தர்ணீஸ் போய் அப்பி கை எப்படி? தர்ணீஸ் முன்னாடி போயிட்டு இருக்கா, நானும் பாப்பா பின்னாடி வந்துகிட்டு இருக்கோம். சுண்டல் வேணும் வாங்கி ரெண்டு பேருமே சாப்பிடல, நான் தான் சாப்பிட்டுட்டு இருக்கேன். சுண்டல் மாங்காய், மாங்காய் சுண்டல்,
ரெண்டும் நானும் மாங்காய் கேட்டர்.
சுண்டல் மாங்காய் கேரட்டு சுண்டல். புளிக்கல. ஓகே, இப்போ நம்ம வந்து திருச்சி தமிழ் வந்துட்டோம். நம்மளோட பைக் பார்க்கிங்கில் இருக்குது. பைக் எடுக்க வந்துட்டோம். பைக் எடுத்து நம்ம வீட்டுக்கு போயிட்டு என்னென்னலாம் வாங்கணுன்றதை பார்க்கலாம் வாங்க.